மின்சாரத்தை அடிப்படையாக கொண்ட எந்தவொரு மோசடி செயற்பாட்டிற்கும் அனுமதி வழங்கப்படாது என அமைச்சரவை பேச்சாளர் இன்று குறிப்பிட்டார்.
අත්‍යවශ්‍ය සේවාවක් බවට පත් කරේ විදුලි සේවකයින් වැඩ වර්ජනයකට යයි කියන තියෙන ප්‍රශ්නය නිසා.
රටේ ආර්ථිකය
நாட்டின் பொருளாதாரம் முன்னோக்கி செல்லும் சந்தர்ப்பத்தில் மின்சார தொழிற்சங்கத்தினர் வேலைநிறுத்தத்தை முன்னெடுத்து மீண்டும் பொருளாதாரத்தை சீர்குலைத்து நமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை இழக்க அரசாங்கம் தயாராக இல்லை. நாட்டு மக்களுக்காக இந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக மின்சார விநியோகத்தை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்து வருகின்றோம்.
පුළුවන් ක්‍රියාමාර්ග අපි ගන්නවා.
ඉදිරියේදී කඩාකප්පල්කාරී වැඩකට ගියොත් ඒකට මුහුණ දෙන්න ආණ්ඩුව සූදානම්ද?
කිසිදු කඩාකප්පල්කාරී වැඩකට ඉඩ දෙන්න
எந்த ஒரு மோசடி செயற்பாட்டுக்கும் அனுமதிக்க அரசாங்கம் தயாராக இல்லை. இதுபோன்று மோசடியாக செயற்பட்டால் இதற்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும். மின்சார சபை நாட்டின் பொருளாதாரத்துக்குள் உள்ளது. அவ்வாறின்றி மின்சார சபையின் பொருளாதாரம் இல்லை. நாட்டின் பொருளாதாரத்திலே மின்சார சபை உள்ளது. மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும். சில கைத்தொழிலாளர்களும் முதலீட்டாளர்களும் உண்மையில் இந்த அரசாங்கத்துக்கு வந்து கூறும் விடயம் என்னவென்றால், நாங்கள் முதலீடு செய்ய தயாராக இருக்கின்றோம், தொழில்களை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றோம், ஆனால் மின்சார கட்டணம் அதிகரிப்பதனால் நாம் ஒரு பொருளை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்து லாபம் ஈட்ட முடியாது என்று கூறுகின்றனர். எனவே அதிகபட்ச சலுகைகளை நாங்கள் வழங்குகின்றோம். ஒட்டுமொத்தமாக இந்த சலுகைகள் வழங்கப்பட்டால் மட்டுமே பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியும்.
මේ සහන ලබා දුන්නොත් තමයි ආර්ථිකයේ පින් පැනලා ඉස්සරහට යන්න පුළුවන්කම ලැබෙන්නේ.